அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் திருவிருந்தில் எதுக்கு பங்கு பெறுகின்ற 3 நாட்களை காணோம். இந்த 4வது நாட்களுக்காக இதனுடைய காரியமே இதற்காகவே பங்கு பெறுகிறோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த திருவிருந்தில் பங்கு பெறுறதுனால என்ன ஒரு காரியம் என்றால், ஒரே வசனம், யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம். இங்கே கொடுக்கப்படுற வார்த்தை பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். நம்ம திருவிருந்தில் பங்கு பெறும்போது முதலாவது நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னா, கிறிஸ்துடைய சரீரத்திற்கும் அவரோட இரத்தத்திற்கும் நாம் சாட்சிகளாய் இருக்கிறோம். அதை மனதில் வைத்து முழு இருதயத்தோடு, இது பெரும் பாக்கியம். அவருடைய பந்தியில பங்கு பெறுவது பெரும் பாக்கியம். இங்கே வார்த்தையின்படி, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். இந்த காரியத்தில் பாருங்க, உபதேசத்தினாலேயே அவங்க சுத்தமாயிட்டாங்கன்னா, அந்த உபதேசித்தவரே எனக்குள்ளாக அவருடைய சரீரமும் அவருடைய இரத்தமும் கிறிஸ்துவாக எனக்குள்ளேயே நான் ஏற்றுக்கொண்டு புசிப்பதினால் நாம் என்னவாவோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உபதேசத்தினாலேயே அவங்க சுத்தமாயிட்டாங்க. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சாட்சியாக சொல்லுகிறார், நீங்க சுத்தமா இருக்கிறீர்கள், என்னோட உபதேசம்தான். ஆனா வார்த்தையான கிறிஸ்துவே அவருடைய சரீரத்திற்கும் அவருடைய இரத்தத்திற்கும் நான் அவருக்குள்ளாக பங்கு பெறுவதனால், அந்த கிறிஸ்து எனக்குள்ளே வந்ததனால் என்னவாக நான் மாறுவேன்? இந்த ஒவ்வொரு காரியத்திலையும் நாம திருவிருந்தில் பங்கு பெறும்போது என்ன ஆகும் என்றால், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து கொண்டே வருவோம். இந்த பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும் போது மகிமை வெளிப்பட்டு கொண்டே வரும்.
இந்த மகிமை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா இது எவ்வாறாக வெளிப்படும் என்றால் மெய்யாலும் நாம் அறிந்து கொள்ளவே முடியாது. இந்த மகிமை குறித்து நமக்கு புறம்பாக இருக்கிறவர்கள் நம்மை அறிந்து கொள்வார்கள். இந்த மகிமையின் வெளிச்சம் என்னவென்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த மகிமையின் மேல் மகிமை, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும் போது கிறிஸ்து வருகைக்கு நாம் மறுரூபம் ஆவதற்கும் இந்த திருவிருந்து முக்கிய பங்கு பெறுகிறது. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். இது எந்த காரியத்தை கொண்டும் எப்படி பழைய ஏற்பாடுல பலி செலுத்திட்ட பின்னாடி என்னோட பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று ஒரு ஆடை பலியாக செலுத்தின பின்னாடி அவன் எந்த ஒரு சமாதானத்தோடு போகிறானோ, ஆனால் மீண்டுமாக மறு வருஷம் அவன் மீண்டும் பலி செலுத்த வருகிறான். ஏனென்றால் அவனுடைய விசுவாசம் எப்படியாக இருந்ததென்றால், ஒருவேளை நான் பாவம் செய்திருப்பேன், அதற்காக மீண்டுமாக அவன் பலியை செலுத்துறான். ஏனென்றால் அவன் அதில் விடுதலை ஆகலை. அவனுடைய சிந்தை என்னவா இருந்தன்னா, மீண்டும் நான் பாவம் ஏதாவது ஒரு காரியத்தில் செய்திருப்பேன். ஆனால் நம்முடைய திருவிருந்தில் பார்த்தீங்கன்னா ஒரே தரம் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சகல பாவத்திலிருந்தும் என்னை விடுவித்து இந்த வேளையிலும் தேவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக நான் இருக்கிறேன். இந்த பந்தியில் நான் பங்கு பெறும்போது என்னாகுன்னா, நான் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து என் கிறிஸ்து வருகைக்கு மறுரூபமாவதற்கு என்னை இந்த திருவிருந்து என்னை மேலும் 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 என்னை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறது. இதற்காக தான் நம்ம திருவிருந்து எடுக்கிறது. ஆனால் எந்த ஒரு குற்ற உணர்வும் நமக்கு வரக்கூடாது. அந்த திருவிருந்து வரும் எடுக்கும்போது என்ன சொல்லணும்னு அநேகருடைய காரியங்கள் இருந்தது. ஒரே ஒரு காரியம்தான் நம்ம திருவிருந்து எடுக்கும்போது ஒரே காரியம், தேவனே உமக்கு நன்றியை செலுத்துகிறோம். மெய்யாலும் இந்த வார்த்தையோட உள்ளான காரியம், எந்த பிதாவான தேவன் தம்முடைய குமாரனை என்ன காரியம் சித்தம் கொண்டு இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அதற்காக அந்த காரியத்திற்கு வேண்டி விசுவாசித்து அதை விசுவாசித்து தேவனே உமக்கு நன்றி. எதுக்குன்னா இப்படிப்பட்ட ஒரு குமாரனை எங்களுக்கு கொடுத்து சகல பாவத்திலிருந்து எங்களை மீட்டுக்கிறதுக்காக உம்முடைய குமாரனையே கொடுத்தீர, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை தேவன் அளவிட முடியாத ஒரு சந்தோஷத்தை அடைவார். ஏனென்றால் நம்மளுடைய காரியம் இந்த வேளையில் நான் திருவிருந்து எடுத்தாலும் நான் விசுவாசிக்கிறது எனக்குள்ள ஒரே ஒரு எண்ணம் தான், என்னை மேலும் மேலும் பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த குற்ற எண்ணம் வரக்கூடாது, பாவமான செயல் என்னை அண்டிக் கொள்ளும் என்றோ, அதற்கு பாதுகாப்பாகத்தான் நான் திருவிருந்து எடுக்கிறேன் என்றோ எந்த எண்ணம் வரக்கூடாது. நீங்கள் ஒன்று விசுவாசிங்க, எப்பொழுதும் நீங்கள் ரட்சிப்புக்குள்ள வந்தீங்களோ, தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களாக அறியப்பட்டீர்களோ, அந்த நொடியிலே பரலோகத்தில் உங்களுடைய பேர் முத்திரையிடப்பட்டது. அந்த விசுவாசத்தோட வாங்க. இன்னும் எனக்குள்ள பாவம் இருக்குன்னு நம்ம விசுவாசித்தனா கண்டிப்பா எங்கேயும் போகாது. ஒரே ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க. ஒரு 12 வருடம் ஒரு பெரும்பாடு ஸ்திரீ, அந்த ஸ்திரீ யாரை தொட்டாலும் அது தீட்டுதான். ஆனாலும் அவளை குடும்பத்தார் எல்லாரும் ஒதுக்கி வைக்கும்போது அந்த கூட்டத்துக்குள்ள வரும்போது அந்த ஸ்திரீ எத்தனை பேரை தொட்டாங்களோ அவங்க எல்லாருமே தீட்டு தான். ஆனாலும் அவளுடைய ஒரே விசுவாசம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் அவரை தொட்டாலே போதும் நான் சுகமாவேன்னு அந்த விசுவாசம் மட்டும்தான். அவளுக்குள்ளான அநேக பாவங்கள் அவள் அறிந்தாள், எல்லாவற்றையும் அறிந்தாள். நான் அவளை தொட்டா பாவம், யாராவது அவர்களை தொட்டாலும் பாவம். இதை எல்லாவரையும் நியாயப்பிரமாணத்தின்படி அவள் அறிந்து கொள்ளப்பட்டவள் தான். ஆனால் அவருடைய ஒரே காரியம், எனக்கு ஒரு விடுதலை, எனக்கு இவரிடத்தில் மாத்திரம்தான். அதே காரியத்தின்படிதான் அவள் விசுவாசத்தின்படி தொட்டால் அங்கே அவள் பலனடைந்தாள். இயேசு கிறிஸ்து அதற்கு முன்பாக யாரையும் சொல்லல. என்னிடத்திலிருந்து மகிமை வெளிப்பட்டது, வல்லமை வெளிப்பட்டது, யார் என்னை தொட்டது? காரியம் என்னவென்றால் அங்கு ஒரே ஒரு அத்தனை இஸ்ரவேலுக்குள்ளாகவும் விசுவாசத்தின்படி தொட்டது அவள் மட்டும்தான். அதே காரியத்தின்படி இந்த திருவிருந்து எடுக்கும்போது நான் கடந்த மாதத்திலிருந்து இந்த மாதம் இன்னுமாக நான் பரிசுத்தமாக்கப்படுகிறேன், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து கொண்டே இருக்கிறேன். அந்த ஒரே விசுவாசத்தில் எடுங்க. இது கண்டிப்பாக தேவன் அந்த காரியத்தின்படி தான் இந்த திருவிருந்துடைய காரியத்தை நம்ம விசுவாசத்தோடு எடுக்கணும். எந்த குற்ற எண்ணங்களும் வரக்கூடாத. தேவன் ஒரு நாளும் சரி ஒரு குற்றமான ஒரு பார்வையை பார்க்க மாட்டார். அதாவது ஒரு சகோதரியை ஒரு வேசித்தனம் செய்தாள் என்று சொல்லி எல்லாரும் கொண்டு வந்து அவளை நிறுத்தும் போது நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவளிடத்தில் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, நானும் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை, இனி பாவம் செய்யாதே. ஏனென்றால் அவர் பார்த்தது ஒரே ஒன்று தான். அவர் சிருஷ்டித்த அந்த மண்ணான ஒரு மனுஷனாகத்தான் அந்த சகோதரியை பார்த்தார் தவிர அவருடைய பாவத்தை அவர் பார்க்கல. ஏனென்றால் அவள் நான் சிருஷ்டிக்கும் போது அவர் பரிசுத்தமாகவே நான் சிருஷ்டித்தேன். ஆனால் உலகம் அவளை வஞ்சித்து பாவத்துக்குள்ளாக அவளை ஆக்கினது. அந்த ஒரே ரீதியில் தான் நம்மளை பார்ப்பாரு. எனக்குள்ள பாவம் இருக்கு, பாவம் இருக்கு, பாவம் இருக்குன்னா அது எங்கேயுமே போகாது. ஏனென்றால் வார்த்தை அப்படிதான் இருக்குது. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் பரிசுத்தவானானா தேவனால் ஆக்கப்பட்டேன் என்றும் இந்த திருவிருந்தின் மூலியமாக நான் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறேன் நீங்கள் விசுவாசிக்கும் போதுதான் இந்த காரியம் நடக்கும். ஏனென்றால் இது கிருபையின் பிரமாணம், நம்முடைய கிறிஸ்துவின் நாம் ஏற்றுக்கொண்டதன் பிரமாணம் இதுதான். சரி, இதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் இந்த காரியத்தின் மூலம் பரிசுத்தம் வெளிப்படுத்துகிற எல்லா சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.